உங்கள் சுரேஷ், VS Suresh, மாநில பிரச்சார பிரிவு செயலாளர். எப்பா எங்க அப்பா அத்தை, நீங்க வந்தா எப்படிதான் அந்த கரண்ட் கட்டு வருதுன்னே தெரியலையே சார். எப்ப பார்த்தாலும் கரண்ட் போயிருது. வாழ்க்கையில பாதி நேரம் இருட்டிலேயே இருக்க மாதிரி இருக்கு சார். முதல்ல அதுக்கு ஒரு காரணம் ஒண்ணு சொல்லுங்க அத்தை. நீங்க தான் பல காரணங்களை கண்டுபிடிப்பீங்களே, அது மாதிரி அந்த கரண்ட் போறதுக்கு ஏதாவது புதுசா ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சு சொன்னீங்கன்னா கொஞ்சம் ஆத்ம திருப்தியா இருக்கு எங்களுக்கு வந்துட்டு. இன்னைக்கு நம்ம பேச போறது இஸ்லாமிய சகோதரருக்கு. இஸ்லாமிய சகோதரர்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். உங்களோட ஓட்டு வங்கிக்காக உங்களை தவறாக வழிநடத்தும் இந்த திருட்டு திமுக உங்களுக்கு தேவையா? இதைத்தான் நீங்க சற்று யோசிக்க வேண்டும். அமைதியாக இருந்த தென்பரங்குன்றத்திலே தேவையில்லாமல் வக்பு வாரியத்தைச் சேர்ந்த நவாஸ்கனி எம்பி அவர்கள் பிரியாணி சாப்பிடுகிறேன் என்று போய் பிரச்சனையை கிளப்பியதால் தான் இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனை தலைதூக்கியது. இங்கிருக்கும் லோக்கல் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சனலாக, சகோதரர்கள் சகோதரிகளாக இருக்கும் பொழுது இவர் தேவையில்லாமல் அங்கே வந்து இந்த பிரச்சனைகள், சரி இதுவாது இந்து பிரச்சனை, ஒரு ஆர்வ கோளாறு அவர் கிளப்பி விட்டார் என்று வைத்துக் கொள்வோம் நவாஸ்கனி எம்பி. தெற்கு வாசல் பள்ளிவாசலை இந்த சொத்து வக்பு வாரியத்துக்கு பாத்தியப்பட்ட சொத்து என்று மூட வேண்டிய அவசியம் என்ன? மதுரையில் இருக்கும் பெரும்பாலான இஸ்லாமிய சகோதரர்கள் தெரிந்திருக்கும். நவாஸ்கனி வந்து அது தெற்கு வாசல் பள்ளிவாசலை பூட்டியது, பின் நீங்கள் தவறாக செய்தது திறந்து வைத்தது அனைத்தும் தெரிந்திருக்கும். இப்படிப்பட்ட இந்த திமுக அரசுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கத்தான் வேண்டுமா என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். அடுத்ததாக திரு ஜோதி வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் வாதிடும் பொழுது முருகனுக்கு 2 பொண்டாட்டி, அப்படியா 2 இடத்தில் விளக்கு ஏற்ற வேண்டுமா என்று கேட்டார். அயோக்கிய போயர் திருட்டு திமுக அரசில் அவன் அந்த வர்க்கத்திற்கே இதுதான் விதி. 2 பொண்டாட்டி 3 பொண்டாட்டி அவள் சகசம். அதை வைத்து நீ கோர்ட்டில் நீதிமன்றத்தில் வந்து முருகனுக்கு 2 பொண்டாட்டி என்றால் ஒரு தத்துவம் உனக்கு புரியவில்லை. ஏன் அப்படி 2 பொண்டாட்டி என்று வைத்தார்கள்? அதை நீ அந்த உனக்கு ஏதாவது காரணம் தெரியுமா? அதற்கு இன்பம் துன்பம், நன்மை தீமை, நல்லது கெட்டது, துக்கம் சந்தோஷம், இப்படி வாழ்க்கையில் எல்லாமே இரண்டு இரண்டாக வரும் என்பதை குறிப்பதற்காகத்தான் 2 பேர்த்தை நிறுத்தி காட்டினார்கள் இந்து சமயத்தில். இந்து சமயங்கள் வந்துட்டு தான் தோன்றித்தனமா எந்த கருத்தையும் சொல்லவில்லை. ஆராய்ந்து அனுபவித்து அக்காலத்தில் முனிவர்கள் சித்தர்கள் அவர்கள் கண்டுபிடித்து வைத்துட்டு போன ஆத்மார்த்தமான உண்மைகள் தான் நாம் இன்று இந்து மதத்தில் பார்த்துக் கொண்டிருப்பது. இதை நீ நக்கல் அடித்துக் கொண்டிருக்கிறாய். நான் உன் வீட்டின் படுக்கை அறைக்குள் வந்து பார்த்தால் நீ ஒத்துக் கொள்வாயா?
நான் உன் வீட்டுக்கு வந்து உனக்கு எத்தனை பொண்டாட்டின்னு ஆராய்ச்சி தானே ஒத்துக்கொள்வாயா? நீதிமன்றத்தில் சென்றோமா, உனக்கு சம்பந்தமான விஷயங்களை வாதிட்டோமா, வெளியில் வந்தோமா என்று இல்லாமல் நீ தேவையில்லாமல் வந்து இந்துக்களை சீண்டி பார்க்கிறாய் என்றால் இந்துக்கள் எல்லாம் இழித்தவார்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறாயா? இல்லது மத கலவரத்தை மீறி நீ தூண்ட பார்க்கிறாயா? எந்த அடிப்படையில் நீ நீதிமன்றத்தில் இந்த வார்த்தையை விட்டாய் என்று எங்களுக்கு புரியவில்லை. நீ விளக்கம் அளிக்க வேண்டும். இல்லை என்றால் விளைவுகள் விபரீதமாக இருக்கும். இந்துக்கள் கோபப்பட்டார்கள் தாங்க மாட்டீர்கள். இதுவரை அமைதியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக விளக்கு தூண், விளம்பரத்தூண் என்று வசனம் பேசிக் கொண்டே இருக்கிறீர்கள். இந்துக்களின் கோயில் உண்டியல் வருமானத்தை வைத்துக் கொண்டு நீங்கள் இந்துக்கு எதிராக இந்துக்கள் காசையை எடுத்து செலவழித்து மக்களின் வரிப்பணத்தையும் உண்டியல் பணத்தையும் வீணடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இதற்கு பதிலாக நீங்கள் ஒன்று செய்யுங்களே, உங்கள் திராவிட மாடல் ஆட்சியில் உங்கள் சொந்த சொத்துக்கள் இருக்கிற அதிலிருந்து எடுத்து செலவழியுங்கள் பார்ப்போம். ஏன் உங்கள் கை காசு எடுக்க மாட்டேங்கிறீர்கள்? எங்கள் இந்துக்களின் காசு தான் உங்களுக்கு கிடைத்ததா? அது எங்களுக்கு எதிராக வாதிடுவதற்கு. இதை நீங்கள் நிச்சயமாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். இந்து அறநிலையத்துறை இந்துக்களின் சமுதாய சமூகத்தை முன்னேற்றுவதற்காகவும் இந்து கோயிலுக்காகவும் இந்து மக்களுக்கு ஏதாவது நன்மை செய்வதற்காக உருவாக்கப்பட்டதான் இந்து சமய அறநிலைத்துறை. நீ இந்துக்களின் காசை எடுத்துக்கொண்டு போய் ஆட்சி கட்டணம் கட்டி கொண்டிருக்கிறாய், ஆட்சி புனித யாத்திரை செல்வதற்கு கட்டணம் கட்டி கொண்டிருக்கின்றாய். ஆனா இந்து கோயில்களை எந்த விதத்தில் நீ வந்து முன்னேற்றி இருக்கிறாய் அல்லது அதன் நவீனப்படுத்துவதை ஏதாவது செய்திருக்கிறாய் என்றால் இல்லை. சேகர் பாபு அல்லேலுயா கோஷ்டி. முதலில் ஒரு அல்லேலுயா கோஷ்டியை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக போட்டதே தவறு. முதலில் அரசியலமைப்பு சட்டப்படி அறநிலையத்துறையின் சட்டம் என்ன சொல்கிறது? இந்துக்களை சார்ந்தவர்கள் இந்துக்கள் மட்டும்தான் இதில் பொறுப்பில் இருக்க வேண்டும், பதவியில் இருக்க வேண்டும் என்று சொல்கிறது. நீ யார்? அமைச்சர் என்பவர் மக்களின் வரிப்பணத்தில் சம்பளமாக அதிக ஒரு சாதாரண தினக்கூலிதானே நீ. நீ எப்படி இந்துக்களோட அறநிலையத்தில் நீ எப்படி மந்திரியாக இருக்கிறாய்? இதற்கு முதல்வர் அவர்கள் சரியான விடை கூட வேண்டும். 39-40 கோடியில் ஆட்சி இல்லம் கட்டுவதற்கு வந்து மக்களின் வரி பணத்தை எடுத்து இந்துக்களின் உண்டியல் பணத்தை எடுத்து செலவழிக்கும் நீ ஏன் பள்ளிவாசல் அரசுடைமையாக்கு, தேவாலயங்கள் அரசுடைமையாக்கு அந்த காசை எடுத்து செலவழி உங்களோட வளர்ச்சிக்காக? அதை விட்டுவிட்டு எங்களோட உண்டியல் காசு தான் உனக்கு கிடைத்ததா? நாங்களே 1 ரூபாய் 2 ரூபாய் போட்டு இன்று உண்டியலை வளர்த்து, உங்களை வளர்த்து, உங்கள் அறநிலையத்துறை வளர்த்து, உங்கள் பினாமிகளை வளர்த்து எல்லோரையும் வளர்த்து கொண்டிருக்கிறோம் இளிச்சவாய இந்துக்கள். அதை விட்டு விட்டு நீங்கள் இந்த காசையும் சுரண்டி தின்றீர்கள் என்றால் இந்த இந்துக்கள் எங்கதான் செல்வார்கள்?
ஒரு நிமிடம் கூட மக்களை பற்றி சிந்திக்காத இந்த திருட்டு திராவிட அரசு, மக்களின் வரிப்பணத்தை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கும் இந்த அரசு என்றுதான் திருந்த போகிறதோ தெரியவில்லை. மக்களே, நாம் இனி அவர்களை சாடுவதை விட்டு விடுவோம். நீங்கள் திருந்துங்கள் மக்களை, இந்துக்களை சற்று சிந்தியுங்கள். நீங்கள் கேவலமாக நடத்தப்படுகிறீர்கள். உங்களது உணர்வுகள் மிதிக்கப்படுகின்றன. உங்களது தன்மானம் நசுக்கப்படுகிறது. இதையெல்லாம் தாங்கிக் கொண்டு அந்த நாய்கள் தர 300 ரூபாய் ஓட்டுக்காக ஏங்கி நிற்கும் பிச்சைக்கார இந்துக்களை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இனியாவது திருந்துங்கள். நன்றி, வணக்கம்.